சொல்லுங்க.
என்னோட பேர் நிலவழகன். என் பையனை தான் கடத்தி கொண்டு போயிருந்தாங்க. என் பையனை திருப்பி வந்து அன்னைக்கு நைட்டே வந்து மீட்டு கொண்டு வந்து ஸ்டேஷனில் ஒப்படைச்சாங்க. ஒப்படைச்சில் வந்து என்னன்னாக்கா, நான் கொடுத்தது வந்து என்னை வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து FIR போட சொல்லி அக்னாலஜ்மெண்ட் கேட்டதுக்கு கொடுக்கவே இல்லை. ஆனால் எங்களை இழுக்கடிச்சு பதினேழாம் தேதி வந்து தான் கம்ப்ளைண்ட் கொடுத்த மாதிரி வந்து எங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க,
என் பேர்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்.
கொடுத்துருக்குறாங்க. இது வந்து எங்களுக்கு என்னென்னா எஸ்ஐ ஜெயகுருநாதன், அது மட்டும் இல்லாமல் ஏட்டு வாழுமுனி, இவங்க ரெண்டு பேரும் வந்து என்னை இழுக்கடிச்சு இழுக்கடிச்சு இது பண்ணி இன்னைக்கு இன்றைக்கி தான் வந்து இது கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து எங்களுக்கு வந்து அவங்க தகுந்த நடவடிக்கை அவங்க மேலே. அதனால தான் வந்து நான் டிஜிபி ஆஃபீஸில் வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறேன்.
அவங்க வந்து கடத்தப்பட்ட நபர்களுக்கு ஆதரவா இருக்காங்க.
ஆமாங்க ஐயா. என்னன்னா நாங்கள் கொடுத்த கொடுத்ததுலேருந்து பதினாலு நாள் கழிச்சு தான் வந்து எங்களுக்கு FIR போடுறாங்க. என்னன்னா அவங்க இப்போ எங்கள் மேலே தப்பு இருந்தால் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும், அது எதுவும் கொடுக்கல. எங்கள் மேலே என்னன்னா இப்போ அவங்க என்னன்னா அவங்கள வர வச்சு எங்களை வந்து மாற்றி எழுதி கொடுத்து கேட்டாங்க, லெட்டர் எழுதி மாற்றி எழுதி கொடுத்து கேட்டாங்க. எஸ்ஐ வந்து ஜெயகுருநாதன் வந்து கேட்டார், கொடுக்க முடியாது சொல்லிட்டாரு. அப்பா வாழுமுனி ஏட்டு அவர் எனக்கு ஃபோன் அடிச்சு பேசினார். அதுக்கு நாங்கள் கொடுக்க முடியாது, லெட்டர்லாம் மாற்றி கொடுக்க முடியாதுன்னு சொல்லியாச்சு. அதனால என்ன பண்ணிட்டாங்க, ஆப்போசிட் பார்ட்டியை வர வச்சு அப்பா மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சு FIR போட்டு வச்சிருக்காங்க இப்போ.
கூட போடா.
அதனால அந்த ரெண்டு அதிகாரி மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் டிஜிபி ஆஃபீஸில் லெட்டர் கொடுத்துருக்கேன்.
பொறுமை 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 பொறுமையா. ம். கூட போடா.
பொறுமை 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 பொறுமையா.
கூட போடா.
बच्चे आगे आ जाओ, आओ बच्चे आगे जाओ। आप लोग आप लोग दर्शन देखने को जाए, ये सबको मौका मौका मिलेगा क्या दिखाने का। चलिए कुर्सी हटाइए।
ஓ, அப்புறம் ஏமாத்தா?
என் பேர் கனகராஜ். நான் டிஎன்பாளையம். என்னுடைய பேர பிள்ளைய ஸ்கூலுக்கு இட்டுன்னு போய் விட்டு வந்தேன். என் அடையாளமே தெரியாது. ரெண்டு பேரும் அடித்து இந்த கழுத்து எலும்பு உடஞ்சி போய்க்குது. அடிச்சுட்டு என் பிள்ளைய கடத்தின்னு போயிட்டானு. என் புள்ள வேலைக்கு போயிருந்தான். அவனுக்கு நான் ஃபோன் பண்ணி நைட்டு எனக்கு என்னால் சொல்கிறதுக்கு அந்த டைமில் முடியல. ஆஸ்பத்திரி வந்த பிறகு ஃபோன் பண்ணி, எப்பா யாரா என்னை அடிச்சுட்டு புள்ளைய தூக்கி கடத்தின்னு போயிட்டானுப்பான்னு சொன்னேன். நான் சொன்ன பிறகு தம்பி பையன் என்ன பண்ணிக்கிறான், ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறான். நூற்றி பன்னெண்டு கம் கம்ப்ளைண்ட் கொடுத்து, எப்பா நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன், நீ எங்கே இருக்கிறேன்னு கேட்டேன். நான் ஆஸ்பத்திரியில் இருக்கிறேன்ப்பா, பெட்டில் வச்சுக்கிறாங்க. எனக்கு என்னப்பா மூச்சு ஒரு மாதிரி திணறுது, மூ எலும்பு.